கும்பகோணத்தில் விதவிதமான மீன்கள். மீன் சந்தைக்கு குவிந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள். மாட்டுப் பொங்கல் விற்பனை அமோகம். kumbakonam மீன் சந்தையில் இன்று மாட்டுப் பொங்கலை ஒட்டி ஏராளமான பொதுமக்கள் அதிகாலை முதல் குவிந்து மீன்களை வாங்கி வருகின்றனர். இன்று விதவிதமான மீன்கள் விற்பனைக்கு வந்துள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
வந்து அஞ்சு மணிக்கு கிட்டத்தட்ட வந்திருந்தோம். மணி இப்ப எட்டாவது. ஆனா இது வரைக்குமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கு. என்னன்னு தெரியல, இந்த வருஷம் kumbakonam பகுதியில இந்த நான்வெஜ் சாப்பிடுறதுல கூட்டம் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அதிகமா இங்க வந்துட்டு இருக்காங்க.